அண்ணா, நீங்க உங்களோட கடல்ல செய்யுங்க, ஏன்னா எங்கட கடல்ல வந்து கிடக்குறேன்.
இலங்கை எல்லைக்குள் அத்துமீறி ஒரு இந்திய மீனவ படகு வந்தால் 2009க்கு முற்பாடு போர் இருக்கின்ற பொழுது ஒன்று புலிகள், கடற்புலிகள் விடமாட்டார்கள், மற்றும் இலங்கை நேவி அதாவது கடற்படை விடாது. தண்டனையை அதிகரித்தால் இந்த போதை வஸ்து கடத்தல்களை நிறுத்த முடியும். இந்தியாவிலே இருந்து இலங்கைக்குள்ளே எல்லைக்குள்ளே பிடிபடுகின்றவர்களும், இலங்கை எல்லைக்குள்ளே இருந்து இலங்கை மீனவர்கள் இந்திய எல்லைக்குள்ளே பிடிபடுவதும் இவர்கள் மீனவர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன் இலங்கையர். இது ஒரு காலத்தின் தேவை கருதி நாங்கள் ஒரு பொதுவான செய்தியாக வெளியிட விரும்புகின்றோம். இதிலே இலங்கையர்களையோ இந்தியர்களையோ நாங்கள் சாடாமல், அதைவிட இலங்கை கடற்படை இந்திய கடற்படையையும் சாடாமல், கரையோரப் படைகளையும் சாடாமல், இலங்கை இந்திய மீனவர்களை பற்றியும் சாடாமல் உண்மை நிலவரத்தை யதார்த்தமாக கூறுவதற்கு Lanka4 ஊடகம் இணைகிறது. முழுமையாக கேளுங்கள். முடிந்தவரை பிரயோசனமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அதே வேளையிலே எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள் உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு. அத்தோடு கூட முகநூலையும் லைக் செய்யுங்கள். மற்றும் www.lanka4.com, lanka4.com என்ற இணையதளத்திற்கும் சென்று பிரத்யேக பல செய்திகளை நீங்கள் வாசித்து அறிய முடியும், கேட்டும் பார்த்தும். ஆம், அலசலுக்குள் வருவோம். எல்லை தாண்டி மீன்பிடித்து கொண்டிருக்கின்ற இலங்கை இந்திய படை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்திய படையினர் தான் அதிகமாக எல்லை தாண்டி இலங்கை எல்லைக்குள்ளே வந்து மீன்பிடிக்கின்றார்கள் இலங்கை இந்திய மீனவர்கள் என்று ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து சாட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே பலர் கைது செய்யப்படப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இலங்கையிலே அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகளும் இந்தியாவிலேயும் தமிழ் அரசியல்வாதிகளும் கச்சை தீவிற்கு போட்டி போடுவதும் என்னுடையது உன்னுடையது என்று கூறுவதும் அறிக்கைகள் விடுவதும் அதிகமாக சீமான் விஜய் போன்றவர்கள் அறிக்கைகள் விட்டது. ஒரு சிலருடைய அந்த கச்சை தீவு தொடர்பான கருத்துக்கள் சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு வெறும் தேர்தல் விஞ்ஞாபனமாக இருக்கும் என்றுதான் அனைவராலும் கருதப்படுகிறது. அதே வேளையிலே அதனுடைய உண்மைத்தன்மையை காட்டுவதற்கும் இலங்கைக்குத்தான் சொந்தம் கச்சதீவு, அதனை அசைக்க முடியாது, நாங்கள் கொடுக்கவும் போவதில்லை என்பதை உதாரணமாக ஒரு பரீட்சாத்த பதிலாக திரு சந்திரசேகர் அவர்களும் அனுரா அவர்கள் இம்முறைக்கு முதல் முறை வந்த பொழுது கச்சதீவிற்கு பயணம் சென்று வந்ததையும் நாங்கள் பார்த்தோம், நாங்களும் ஒளிபரப்பி இருந்தோம். சரி, அது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறது. இலங்கை எல்லைக்குள் இந்திய மீனவர்கள் இழுவை படகுகள், பெரும் பெரும் படகுகள், அதாவது மீன் உற்பத்தியை கெடுக்கின்ற கேடான செயலை ஒத்த அந்த அவர்களுடைய வலை வீச்சுக்கள் ஊடாக, இழுவை படவின் ஊடாக இலங்கைக்குள்ளே இருந்து மீன் பிடிக்கின்ற, அதை நம்பி இருக்கின்ற மக்களுக்கு ஒரு சாவு மணி அடித்தாற்போல் இந்திய இழுவை படகுகள், இந்திய மீனவர்கள், இந்திய சம்மாட்டிகள் என்று மீனவர்கள் அட்டகாசம் செய்கிறார்கள் என்று வீடியோ மூலமாக அதனை எடுத்து ஒரு சில தினங்களாக பல ஊடகங்களிலேயும் முகநூல்களிலேயும் பொது ஊடகங்களிலேயும் சோசியல் மீடியாக்களிலே ஒலிபரப்பாகி வருவது நாங்கள் அறிந்த விடயம். இங்கே நாங்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விடயம், இவர்கள் மீனவர்களா? அதாவது இந்தியாவிலே இருந்து இலங்கைக்குள்ளே எல்லைக்குள்ளே பிடிபடுகின்றவர்களும், இலங்கை எல்லைக்குள்ளே இருந்து இலங்கை மீனவர்கள் இந்திய எல்லைக்குள்ளே பிடிபடுவதும் இவர்கள் மீனவர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. மீனவர் போர்வையிலே வருகின்ற கிட்டத்தட்ட 75% கள்ளக்கடத்தல்காரர்கள். இந்த கள்ளக்கடத்தல்காரர்கள் இலங்கையிலே இருந்தும் செல்கிறார்கள், இந்தியாவிலே இருந்தும் செல்கிறார்கள். ஆனால் கள்ளக்கடத்தல் கடத்துகின்ற அந்த முதலைகள், அந்த தாதாக்கள், இவர்களை மீனவர்களை வைத்து நடாத்துபவர்கள் அங்கே செல்வதில்லை. அவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். இவர்களை கூலிக்கு அமர்த்தி மீன்பிடிப்பதற்காக இலங்கை எல்லைக்குள் அதிகமான மீன்கள் அகப்படும் என்பதற்காக ஆசையிலே சென்றார்கள் என்ற போர்வையிலே தொழில் ரீதியாக அந்த எல்லை, கடல் எல்லையை கடந்தார்கள் என்றுதான் குற்றஞ்சாட்டப்படுகிறார்கள். இலங்கை எல்லைக்குள் பிடிபடுகின்ற அந்த மீனவர்களை நாங்கள் விசாரித்து, இராணுவ அதாவது கடற்படை விசாரித்து கைது செய்த பொழுது அங்கே மீன்களும் இருந்திருக்கிறது. காரணம், மீன் பிடிக்க வருகின்றவன் சில மீன்களையும் உதாரணத்திற்கு அங்கே ஒரு சாட்சிக்காக வைத்திருக்க வேண்டும். பெரும் முழுக்க முழுக்க ஒரு மீன் பிடிக்கின்ற, கடல் தாண்டி போய் மீன் பிடிக்கின்ற பெரிய இழுவை படகு போன்றுதான் அவர்கள் செல்கிறார்கள். ஆனால் அதற்குள்ளே பெரும் தாதாக்களின் ஊடாக, பெரும் சம்மாட்டிகளின் ஊடாக, பெரும் போதை வஸ்து கடத்துகின்ற தாதாக்கள் ஊடாக கேரள மற்றும் தமிழ்நாட்டு அந்த போதை வஸ்து கடத்துகின்ற கும்பல்களின் ஊடாக ஏன் இலங்கையிலே இருக்கின்ற தாதாக்களும் இந்தியாவிலே இருக்கின்ற அந்த மீனவர்களை தங்களுடைய கூலிக்காரர்களாக எடுத்து தாங்களே அதற்கான, அதாவது அந்த படகுகளுக்கு அவர்கள் முதலீடு செய்து அவர்களை கூலிக்கு அமர்த்தி தங்களுடைய கடத்தல் பொருட்களை, போதை வஸ்துக்களை, கடத்தல் பொருட்களை எல்லை தாண்டி கொண்டு வருகிறார்கள். ஆனால் அங்கே இருந்து வருகின்றவர்கள் அவர்கள் இந்தியர்களாகத்தான் இருக்கிறார்கள். காரணம், இலங்கையர்கள் அங்கே இருந்து வந்தார்களாக இருந்தால் அது பிடிபடுவதற்கு சாத்தியக்கூறில்லை. இங்கே வந்ததன் பிற்பாடு அவர்கள் அந்த கடத்தல் பொருட்களை கொண்டு வருகின்ற பொழுது சில வேளைகளில் கடற்படையினர் கைது செய்வதற்கு அணுகினால் இவர்களிடத்திலே வருகின்ற பொழுது கோடிக்கணக்கிலே 100 கோடிக்கு மேற்பட்ட பொருட்களை கொண்டு வருபவர்கள் கட்டாயம் தொலைநோக்கு கருவி, தொலைநோக்கி பார்க்கின்ற அந்த கருவியை மிகவும் நுண்ணியமான அந்த கருவியின் ஊடாக கடற்படையை கண்காணிக்கிறார்கள். இங்கேயும் அங்கேயும் கண்காணித்து அவர்கள் அருகிலே வந்தாலோ அல்லது தங்களை கைது செய்ய போகின்றார்கள் என்று தெரிந்தாலோ உடனடியாக அந்த போதை பொருட்களை கடலிலே வீசி விடுகிறார்கள். கடலிலே வீசி விடுகிறார்கள். வீசுவதன் ஊடாக இவர்கள் கைது செய்தாகின்ற பொழுது, அதாவது இலங்கை எல்லையோ அல்லது இந்திய எல்லைக்கோ உள்ள கைதாகின்ற பொழுதோ அல்லது பரிசோதிக்கின்ற பொழுதோ, கடற்படையினர் வழிமறைத்து பரிசோதிக்கின்ற பொழுதோ இவர்களிடத்தில் இருப்பது மீனும் வலையும். கேட்டால் நாங்கள் மீன் பிடிக்கின்றோம். ஆனால் நீங்கள் கேட்கலாம், அப்படியானால் சந்தேகம் வந்தால் என் உடனடியாக சுழியோடி பார்க்கலாம் தானே கடற்படையினர். அந்த இடத்தை சுற்றி பார்ப்பது மிக கடினம். அந்த ரிஸ்க் எடுப்பதற்கு கடற்படையினரும் இலங்கை கடற்படையினரோ இந்திய கடற்படையினரோ விரும்பவில்லை. ஆழ்கடலிலே போதைப் பொருட்கள் எடுக்கப்பட்டது என்று ஒரு சில வேளைகளிலே அந்த வலைகளில் அகப்பட்டு மற்றும் சில சில விடயங்களின் ஊடாக அது ஏதோ ஒரு வழியில அகப்பட்டு அது கடற்படையினர் எடுத்துக்கொள்கிறார்களே தவிர உடனடியாக அந்த வேலைகளை கடற்படையினர் செய்வதில்லை. அதனால் இவர்கள் வீசிவிட்டு அவர்கள் ஒன்று மீன் பிடிப்பவர்கள் குற்றம், அந்த மீன் பிடிக்க கடலை தாண்டி வந்த குற்றத்தை இலங்கையிலே அனுபவித்து விட்டு படகுகளையும் பறி கொடுத்து விட்டு செல்கிறார்களே தவிர அதுவும் அவர்களுக்கு நட்டமில்லை. காரணம், இவர்கள் அகப்பட்டால் இவர்களை வைத்து வழிநடத்துகின்ற கூலிக்கு வைத்திருக்கின்ற அந்த சம்மாட்டிகளும் அந்த போதை வச்ச தாத்தாக்களும் அவர்களுடைய குடும்பத்திற்கான செலவுகளை இவர்களுடைய சம்பளங்கள் குடும்பத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் இவர்களுடைய ஒப்பந்தம். இந்த மீனவர்கள் போர்வையிலே வருகின்ற கடத்தல்காரர்கள் அவர்களும் மீனவர்கள் தான், முழுமையான மீனவர்கள். அந்த கடத்தல்காரர்கள் பிடிபட்டு தண்டனை பெற்று 3 மாதமோ 6 மாதமோ திரும்பி போகும் வரையும் நிச்சயமாக அந்த தாதாக்களும் போதைவஸ்து தாதாக்களும் அந்த சமாட்டிகளும் தான் அவர்களுக்கு அந்த அந்த குடும்பத்திற்கான செலவுகளை இவர்களுடைய சம்பளத்திற்கேற்ற அல்லது அதிகப்படியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர்களும் பயமில்லாமல் வருகிறார்கள். காரணம் என்னவென்றால், இலங்கை எல்லைக்குள் அத்துமீறி ஒரு இந்திய மீனவ படகு வந்தால் 2009க்கு முற்பாடு போர் இருக்கின்ற பொழுது ஒன்று புலிகள், கடற்புலிகள் விடமாட்டார்கள், மற்றும் இலங்கை நேவி அதாவது கடற்படை விடாது. அந்த வேளையில இவர்கள் வந்தார்களாக இருந்தால் தமிழர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு உதவுகின்ற தமிழ் மீனவர்கள், அதாவது தமிழ்நாட்டு தமிழ் மீனவர்கள் என்ற போர்வையில் கைது செய்யப்படுவார்கள் அல்லது சுடப்படுவார்கள். எத்தனையோ பேர் சுடப்பட்டு இறந்தும் இருக்கிறார்கள். அவர்கள் காணவில்லை என்ற பட்டியலிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது மீனவர்கள், அதாவது இந்திய மீனவர்கள் எல்லை மீறி வந்து மீன் பிடிக்கிறார்களா இல்லையா என்று பார்த்தால் 25 வீதம் வருகிறார்கள் தான். 25 வீதமானவர்கள் அதிகமாக தாங்கள் மீன் பிடிக்க வேண்டும் என்ற ஆசையில் கூட்டாக சேர்ந்து முதலீடு செய்து ஒரு இழுவை படகிலே பலரும் பங்காக வந்து மீன் பிடிக்கின்ற அப்பாவி மீனவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இலங்கை எல்லைக்குள் மீன் அதிகமாகப்படுகிறது, பிடிபடுகிறது. அதனால் நாங்கள் அங்கே போய் மீன் பிடித்தால் நாங்கள் வசதியானவர்கள் ஆகிவிடலாம் என்ற ஒரு தேவைப்பாட்டோடு ஆசையோடு வருகிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் அகப்பட்டிருக்கிறார்கள், நஷ்டத்தை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த போதை வஸ்து தாதாக்கள் ஊடாக, சம்மாட்டிகள் ஊடாக இயக்கப்படுகின்ற இந்த போதை பொருள் கடத்துகின்ற இந்திய மீனவர்கள் அகப்படுகின்ற பொழுது முன்பிய காலத்திலே உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது. இப்பொழுது பயமில்லாமல் தாங்கள் மீனை பிடித்து ஒன்று கொண்டு செல்கிறார்கள். பிடிபடாவிட்டால் இல்லை, போதை வஸ்தோடு அகப்பட்டால் பிடிபட்டுவிட்டு அவர்களுடைய சம்பளத்திற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, சம்மாட்டிகள் அதனை பொறுப்பு நின்று கொடுக்கிறார்கள். இது எழுதப்படாத சட்டமாக இலங்கையிலேயும் இந்தியாவிலேயும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே இருந்து எதற்காக இந்திய எல்லைக்குள் போய் அகப்படுகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இலங்கையிலே இருந்து தங்கம் கடத்துபவர்கள் இந்தியாவிலே அதிக பொருளை விலக்கி விற்பனையாகுகின்ற இலங்கையிலே இருக்கின்ற பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் என்று பல பொருட்களை அங்கே கொண்டு போய் விற்கின்றவர்கள் அல்லது முதலீடு செய்து ஒரு மீனவ படகிலே அல்லது மீனவர்களிட உடைய அந்த மீனவர்களை இணைத்து அவர்கள் அனுப்புகின்ற பொழுது இவர்களுடைய கள்ளக்கடத்தல் பொருட்கள் அந்த பக்கத்தில் சேருகிறது. போகின்ற பொழுது இவர்கள் அகப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் தூக்கி அந்த பொருட்களை எறிந்தாலும் இந்தியாவிலே அகப்படுகிறவர்கள் இலகுவாக நாட்டை கடந்தார்கள், கடந்து விட்டோம் என்று மீளவும் வந்து விடுகிறார்கள். இருந்தாலும் கூட போதை வஸ்துக்கு பெரிய தண்டனை இருக்கிறது மற்ற பொருட்களை விட. இருந்தாலும் கூட அதனால்தான் அங்கே இருந்து வருகின்றவர்கள் அந்த போதைப் பொருட்களை எறியப்படுவதால், அதாவது எறிவதால் அவர்கள் போதைப் பொருள் கடத்தற்காரர் என்ற போர்வையில் இல்லாமல் மீனவர்கள் என்ற போர்வையிலே பிடிபடுகிறார்கள். ஆனால் இங்கே நாங்கள் ஒரு சிலரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முன்பே கூறியது போல 25 வீதமானவர்கள் அவர்கள் மீனவர்களாக இருக்கலாம். 75 வீதமானவர்களும் இங்கே இருந்து அந்த எல்லைக்குள்ளேயும் அங்கே இருந்து இந்த எல்லைக்குள்ளேயும் அகப்படுகின்றவர்கள் 100க்கு 75 வீதமானவர்கள் போதை வஸ்து கடத்துகின்ற கும்பல்கள், அவர்களுக்கு அடியாளாக இருக்கின்ற அந்த மீனவர்கள் என்பதை நாங்கள் கடந்து வந்த காலங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. படகுகள் இல்லாமலே கடலுக்குள் எடுக்கப்பட்ட பல பொட்டலங்கள், அதாவது போதை வஸ்து பொட்டலங்கள், கஞ்சாவாக இருக்கட்டும், ஐஸ் போதை பொருளாக இருக்கட்டும், அது ஹெரோயினாக இருக்கட்டும், இப்படி பல போதைப் பொருட்கள், பல வடிவமான போதைப் பொருட்கள் கடலிலே இருந்து கடற்படை எடுத்திருக்கிறார்கள். அதே வழியில் தங்க கட்டிகள், இவையெல்லாம் போலீசாரோ அல்லது கரையோரத்திலே இருக்கின்ற போலீசாரோ அல்லது கடலுக்குள்ளே இருக்கின்ற கடற்படையோ அணுகுகின்ற பொழுது அதை எறிந்துவிட்டு மீனவர் போர்வையிலே அவர்கள் நடிப்பதனால் தான் அந்த அந்த எறியப்படுவதால் தான் அந்த பொருட்கள் அங்கே அகப்படுகின்றன. அப்படி பார்க்க போனால் நாங்கள் இதையே உதாரணமாக பார்க்கலாம். பல பொருட்கள் எப்படி வந்தன கடலுக்குள், யாரோ ஒரு கடத்தல்காரர்கள் எறிந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே கரையோர பகுதியிலே எத்தனையோ கிலோ தங்கங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடந்த காலங்களிலே பல பத்திரிகைகள், யூடியூப் சேனல்கள் என்று பல இடங்களிலே வீடியோ, ஆடியோ வாயிலாகவும் பார்த்திருக்கின்றோம். எனவே இந்த மீனவர் பிரச்சனை, எல்லை மீறுகின்ற, அத்துமீறி மீன் பிடிக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனை தீர வேண்டுமா? முதலிலே இரண்டு பக்க கடற்படையினரும் லஞ்சம் வாங்குவதை நிறுத்த வேண்டும். சிலர் லஞ்சம் கொடுத்து கூட கடற்படையினர் ஒரு சிலர் உதவியோடு கூட இந்த போதை வஸ்து கடத்தல்கள் நடைபெறுகிறது. கரையோரத்திலே போலீசாரின் உதவியோடு நடைபெறுகிறது. இவை இந்த லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும். அதே வேளையிலே இரண்டு பக்கத்து இந்திய இலங்கை கடற்படையினர் ஒன்று சேர்ந்து ரோந்து செய்வதாலோ அல்லது அதனை முறையாக ராடர் சம்பந்த போல சில விடயங்களை வைத்து சில கருவிகளை வைத்து கண்டுபிடிப்பதனாலோ இதனை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு நாடு தனிமையாக பாடுபட்டு இதில் வெற்றியை அடைய முடியாது, முழு நிறைவான வெற்றியை அடைய முடியாது. அதாவது இந்திய கடற்படையும் இலங்கை கடற்படையும் இந்திய கரையோர போலீஸ்காரரும் இலங்கை கரையோர போலீஸ்காரரும் இணைந்து அடிக்கடி அவர்கள் சந்தித்து உரையாடி இதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள்தான் எந்த வழியில் இதனை கட்டுப்படுத்தலாம், அடக்கலாம், அழிக்கலாம், இல்லாமல் செய்யலாம் என்று ஆலோசிக்க வேண்டும். இங்கே ஒரு விடயம் கூறப்படுகிறது, சிலரால் முன்மொழியப்படுகிறது, தண்டனையை அதிகரித்தால் இந்த போதை வஸ்து கடத்தல்களை நிறுத்த முடியும் என்று. ஆனால் கடல் மூலமாக கடத்தப்படுகின்றவர்கள் அதிகமாக பிடிபட்ட வரலாறு இல்லை. அதாவது 100க்கு 1 வீதம் பிடிபடுகிறதே தவிர அது பிடிபட்ட வரலாறுகள் அதிகமாக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அது பெரிய பிரயோசனத்தை கொடுக்காது. இருந்தாலும் அப்படியான தண்டனைகளும் ஒரு பய பீதியை ஏற்படுத்தும். போதை வஸ்து கடத்துவதற்கு மீனவர் போர்வையிலே செல்வதற்கு கொடுக்கப்படுகின்ற கூலிகள் நிச்சயமாக அதிகமாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே ஆசைக்கு வறியவர்கள் அதற்குள் அகப்படலாமே தவிர சற்று வசதியாக இருக்கின்ற மீனவர்கள் தாங்கள் தங்களுடைய பாட்டிலே தங்களுடைய படகுகளை வைத்து அந்த மீனை பிடித்து எல்லையை தாண்டாமல் மீன் பிடித்து பிழைப்புவாதம் நடத்துகிறார்கள். இங்கே அகப்படுகின்றவர்களும் ஏழை மீனவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் முழுமையாக இந்த எல்லை பாதுகாப்பை, இந்த போதை வஸ்து கடத்தல், இந்த தங்கம் கடத்தல், குறிப்பிட்ட அந்த அரிய பொருட்களை கடத்துகின்ற அந்த கடத்தல்களை நிறுத்துவதற்கு ஆவண செய்தால் நிச்சயமாக இந்த எல்லை தாண்டிய மீன் பிடிக்கின்ற அந்த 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 விடயத்தை அல்லது அந்த செயற்பாட்டை கட்டுப்படுத்த முடியும். முடிவாக அறவே நிறுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியும். அதனால் சற்று இப்போது இருக்கின்ற அந்த தளர்வு நிலை குறைந்து சற்று சுமூகமாக இருக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்தி கிடைப்பதற்கு முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். Lanka4 ஊடகம், இலங்கையில்.
சார், இது ராமேஸ்வர ரோலர். இது வந்து நான் இந்திய தூதரம் சேருக்கு சொல்றேன். இது ராமேஸ்வர ரோலர் நெடுந்தீவுக்கும் நயினாதீவுக்கும் புங்குடுதீவுக்கும் இடையில நயினாதீவிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் கிடக்கிற அந்த ஜிபிஎஸ் நம்பரை தான். ஜிபிஎஸ் நம்பரை முன்னுக்கு பிடி ஜாகா இந்த
அது அடிக்க யாரும் அது விளங்கும்.
நம்பர் தெரியும். இதுதான் சார் ஜிபிஎஸ் நம்பர். இதை நீங்கள் அடித்து பார்த்தா தெரியும். இது இப்போ நாங்கள் எடுக்கிறது ஒரு ரோலர். ஆனால் ரோலர் எல்லாம் நம்பர் அழிச்சு வச்சுருக்கிறாங்க. அவங்களோட நம்பரை ஒரு 300 ரோலர் நெடுந்தீவுக்கும் புங்குடுதீவுக்கும் நயினாதீவுக்கும் இடையில அந்த சின்ன கடல்ல நாங்கள் தொழில் செய்கிற கடல்ல கிடந்து அட்டகாசம் அட்டகாசம்னா நீங்கள் போங்க நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் அந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு போடுறோம் சார். எங்களை காப்பாற்றி விடுங்க சார். நீங்கள் அது எங்களை அரசாங்கத்தை நம்பி பிரியோசனம் இல்லை போல இருக்கு. நீங்க யாரும் காப்பாற்றி விடுங்க சார் எங்களை. நன்றி சார், நன்றி சார்.
யா லைட் அடிங்க. இங்க பாருங்க சார். அண்ணா, நீங்க உங்களோட கடல்ல செய்யுங்க, ஏன்னா எங்கட கடல்ல வந்து கிடக்குறீங்க. நம்பர் எல்லாம் சார் அழிச்சிருக்கு சார்.
முன்னுவா முன்னுவா ஐயா முன்னுவா.
ஐயா முன்னுக்கு வா, முன்னுக்கு வா. இங்க பாருங்க சார், நம்பரை பாருங்க, அழிச்சிருக்கா.
நல்லா கொஞ்சம் கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
கிட்ட விடு, கிட்ட விடு. இல்ல இல்ல, அது தெரியும். பாருங்க சார், இந்தியால பாருங்க சார், இந்தால கிடக்குறாங்க. எங்களுக்கு கல்லால எறிகிறாங்க சார் கிட்ட போவ. அந்த இருக்கு சார் நயினாதி வெளிச்சம். ஓ, நயினாதி வெளிச்சம். ஓ, அந்த இருக்கு சார் புங்குடுதி. இது சார் நயினாதீவு புங்குடுதி. தம்பி தம்பி அந்த ஜிபிஎஸ் நம்பரை போடு சாருக்கு காட்டுவோம்.
ஜிபிஎஸ் எடுங்க, ஜிபிஎஸ் காட்டுங்க.
இப்ப இது ராமேஸ்வரம் சார், ராமேஸ்வரம். இது ஓ டபுள் மணி சார்.
அடே போட்டு கிடக்கட்டு, நீ ஏன் வந்தடி? நீ இந்தியா தானே? மனுஷங்களாப்பா நீங்க, மனுஷங்களா? நீங்க மனுஷங்களா முதல்? யாருக்காக முகத்துக்கு அடிங்க லைட்டை.
இதைத்தான் நான் சொல்ல வெட்டி விட்டா கிடக்கு. எல்லாம் எடுத்துட்டேன்.
இங்க பாருங்க, இந்த இந்தியன் ரோலர்கள் வந்து டபுள் மடி அடிக்கணும். அது வந்து நயினாதீவுல இருந்து நயினாதீவு புங்குடுதீவுக்கு 2 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ல வச்சு அடிக்கணும் இதுகள். இங்க பாருங்க, உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு நேவி கடல்ல ஒரு நேவியும் இல்லை.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.